விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பெரிய நெருக்கடியில இருந்து தன்னை விடுவித்து கொண்ட தனுசு ராசிக்காரங்க ஏழரை பிடியிலிருந்து இப்போ மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றங்களை நோக்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் இந்த குருப்பெயர்ச்சியை நம்பி இருக்கிறாங்க அப்படிங்க எதிர்பார்த்து இருக்கிறாங்க அப்படின்னாலும் எதிர்பார்த்து இருக்கிறாங்க அப்படின்றது இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறக்கும் பிறகு குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை சரியாக பதினொன்று ஐம்பத்தாறுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த பயிற்சியானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு விரிவாக உங்களுக்கு நான் இதை சொல்ல போகிறேன். சேனலை உங்களுக்கு வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை மொதல் வாட்டி பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை முதல்ல ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் வரும். தனுசு ராசிக்காரங்க யாராவது உங்களோட ந உற்றார் உறவினர் நண்பர்கள் அப்படின்னு தான் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தெரிஞ்ச தகவல் வந்து நம்மளுக்கு தெரிந்தவர்களுக்கும் தெரிய வைக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல எண்ணங்கள் அப்படிங்கிறது உங்கள் மனதில் இருந்தது அப்படின்னா தினமும் இதை ஷேர் பண்ணுங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு. மற்ற இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்கு ரோக குருவாக உள்ள வருகிறார். அவருக்கு என்னென்ன பலன்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்குறார் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்காரங்க இவங்க கேதுவுடைய நட்சத்திரம். மொத்த தசா காலங்கள் ஏழு வருடங்கள். என்னுடைய அப்ராக்சிமேட் கால்குலேஷனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு அப்படின்னு ராசி கட்டத்துக்கு கீழே இருக்கும். எவ்வளோ வயசு இருக்குன்னு நீங்கள் அதோட அடுத்து வருகின்ற சுக்கிர திசைக்கோட கால்குலேட் பண்ணிக்கோ. இப்போ அஞ்சு வருஷம் ப்ளஸ் சுக்கிர திசை ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியாக மற்றும் நட்சத்திர தசாபுத்தி வாரியாக எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, இந்த ருணரோக சத்துருஸ்தான இந்த சுக்கிர திசையை இப்போது சந்திச்சு கொண்டு கொடுக்கிற தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பார்வையானது உங்க குருவானவர் ஆறாம் இடத்துல மறைகிறார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். படிப்புல நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் லேர்னிங் ஆக்டிவிட்டீஸில் அப்படிங்கிறதுலலாம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. ஆறாம் இடத்துல குரு மறையிறது அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு தன்னுடைய ராசிநாதனான குரு மறையிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷம் இல்லை அப்படின்றதுனாலும் பார்வை பலத்தால் மிகப்பெரிய நன்மையை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் சொல்லணும். நல்ல ஆடை ஆபரணங்கள், மகிழ்ச்சியான வாழ்க்கை, சுப நிகழ்ச்சிகள். அதே மாதிரி உங்களுடைய இப்போ படிக்கின்ற மாணவர்களாக இருக்கும்போது நிறைய வந்து ஃபங்க்ஷன்ஸு அதிலெல்லாம் கலந்துக்கிறது, நிறைய டான்ஸ் பார்ட்டிஸு, அப்புறம் dances and extra curricular sports, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கலந்துக்கிட்டு நீங்கள் நிறைய ப்ரைஸஸ் எல்லாம் வின் பண்ணக்கூடிய காலகட்டம். படிப்பில் கொஞ்சம் மனநிலை அதில் செலுத்தாமல் வேற ஒரு விஷயத்தில் செலுத்தக்கூடிய இதாக இருக்கிறதுனால நீங்களே பேலன்ஸ் பண்ணிக்கணும். அதுதான் உண்மை. அதில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி போகணும். இதில் பாதி அதில் பாதி இன்னும் பேலன்ஸ் பண்ணணும். அதை பேலன்ஸ் பண்ணாதான் லைஃப் ஸ்மூத்தாக இருக்கும். அப்புறம் சுக்கிர திசையில் இந்த குரு ஆறாம் இடத்துக்கு வரும்போது உங்கள் மேலே நீங்கள் வளர்ந்து வர போகிறீங்க. அந்த வளர்ந்து வரும்போது சில பொறாமைகள், போட்டிகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே வர்றது ஒரு இயல்பு. அதை மாதிரி உங்களுக்கு இப்போது வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது. ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன அடிபடுறது, சின்ன சின்ன குறும்புத்தனம் பண்ணி நீங்கள் அதில் வந்து மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குழந்தைங்க கிட்ட இருந்து ஒரு ஆக்டிவிட்டீஸ் வரும். ஆனால் பார்க்குற இடம் எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கும் போது திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ திருமணம் நடைபெறுமா அப்படிங்கிறது ஒரு சில தங்க தடைகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது ஒன்பதாம் பார்வையாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பணம், புகழ் அப்படிங்கிறது வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இது வரைக்கும் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே இப்போது உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பாங்க. ஆனால் இதன் மூலியமாக மற்றவர்களுக்கு பொறாமை அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வரும். அக்கம் பக்கத்தில் ஒரு சில சண்டைகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயங்கள் வரும். உங்களுடைய நெருங்கிய உறவினர்களால் ஒரு சில சங்கடங்களை ஒரு சில சங்கடங்களை எதிர்கொள்வீர்கள் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு அல்ல. வண்டி வாகனத்தில் அப்படிங்கிறது போது ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது சில ஆறாம் இடத்துக்கு உட்காரும் போது குரு வந்து ருணரோக சத்ரு அப்படிங்கிறது கொடுப்பார். அப்படிங்கும்போது உடல்நிலையில ஆரோக்கியமான உடம்பு நிலை, ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிறது, உணவு பழக்கங்களை ரொம்ப நிம்மதியை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதன் மூலியமாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருக்குது. சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜங்க் ஃபுட்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே மிகப்பெரிய நல்லது உங்களுக்கு நடக்கும். நல்லது பண்ணலனாலும் கெட்டதை பண்ணிக்கிட்டு உடம்ப கெடுத்துக்க கூடாது. இந்த ஆரோக்கியத்தை நீங்கள் சரிவர செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ரோகம், அதாவது நிறைய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்கள் கையில் வந்து கடனை வந்து கொடுத்தா கூட நீங்கள் வாங்காதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனைகளை உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் லவ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரும். அதனால் எதிரித்தன்மை அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்திலையும் இல்லை உங்களை சுற்றாத்தினாரும் மிகப்பெரிய ஒரு கடுமையான ஒரு போராட்டமாக கண்டிப்பாக ஆயிடும். அதனால் இந்த மாற்றுப்பாலினருக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. லவ் எல்லாம் விஷயம்லாம் இப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சில பேருக்கு லவ் மேரேஜும் நடக்கக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக உருவாகும். இதனால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அது மாதிரி உங்களுடைய வரைக்கும் வந்து வயசு ஆயிடுச்சுங்க, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஆனால் உங்கள் வளர்ச்சி மற்றவர்களுக்கு ஒரு பொறாமை தொல்லை கொடுக்க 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 தொல்லை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக அமையும். தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இப்போது உங்களுக்கு தொழில் அமைஞ்சு லாபத்தை கொடுக்கும். தொழிலை அமைய வைக்கும். முதல்ல ஸ்டார்ட் அப் பண்ணுவீங்க. அப்புறம் சில சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே பண்ணும். சூரிய திசை இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த சூரிய திசையில் இருக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிவிதமாக வரப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு சில சூழ்ச்சி வலைகளை பின்னக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்குங்க, ரொம்ப நல்லது. மாந்திரிகம் தாந்திரிகம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி வைக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் அப்படி ஒரு அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்னோட ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணிங்கன்னா அது விஷயமாகவும் நம்ம கன்சல்ட் பண்ண கண்டிப்பாக அது பற்றிய தெளிவு உங்களுக்கு கொடுக்கலாம். சூரிய திசையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னா ராகுவுடன் எந்த கிரகங்கள் சேரும் போது கிரகணம் அடையும், இல்லை அப்படின்னா அதோடைய காரகத்துவத்தை இழக்கும் அப்படிங்கிறது விதியின்படி இந்த சூரிய திசை வரும்போது இந்த மாதிரி ரணரோக சத்துருஸ்தானத்தில் குரு வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும். மறைமுக எதிர்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அது காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் பாயிண்ட் எதுவுமே இல்லையா அப்படின்னாலும் அது பார்க்கிற இடம் தொழில் அப்படிங்கிறது அபிவிருத்தி அதிகமாக நடைபெறும். இப்போது உங்களுடைய தொழிலை வேற லெவலுக்கு நடத்திக்கிட்டு போவீங்க. அதை உங்களுக்கு சில பேருக்கு பொறாமைகள் படலாம், போட்டிகளை ஏற்படுத்தலாம், பின்னாடி இந்த மாதிரி சூழ்ச்சி வலைகளை பின்னலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும்போது மற்றவங்களுக்கு அது ஒரு பிடிக்காத ஒரு விஷயமாக இருக்கலாம். நிறைய பேர்த்து உங்களுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது பின்வழி மறைமுகமாக கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். கடன் கிடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா சுபகாரியங்களால் வாங்கினா பரவாயில்ல, இது சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். இல்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு இது மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால சூரிய திசையில் ரொம்ப பெரிய அலைச்சல்கள் இல்லைனாலும் ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். சூரியன் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு அமையும். உத்தியோகம், அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க, நீட் எக்ஸாம் எழுதுறவங்க அப்படிங்கிறவங்க, ப்ளஸ் உங்களுடைய நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க காத்து கொண்டிருக்காங்கன்னா கோச்சிங் இப்போது நல்லபடியாக ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். அரசு உத்தியோகம், I A S, I P S, group two, group one எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகளும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். சந்திர திசை முப்பத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இந்த சந்திர திசை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் அடையுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்களை கொடுக்கும். சில நேர சில பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். தாயார் வழியில் ஒரு சில கவனங்கள் ஏற்படுத்துவதற்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக அது கண்டிப்பாக உருவாக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள். சில நேரங்களில் உங்களுக்குள்ள தாய் மகளுக்குள்ள சில சண்டைகள் சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாலாம் இடத்து ராகு அப்படிங்கிறவர் உங்களுக்கு சந்திரன் திசையில் வந்து தாய்க்கே ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பார். ஒன்று, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு, அப்படி இல்லை அதனால சில பாதிப்புகள் ஏற்படலாம். இல்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால அதெல்லாம் சர்வ ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். இந்த செவ்வாய் திசை அப்படிங்கிறது சில வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இருந்தாலும் அது சில சில விஷயங்கள்ல வந்து தடை தாமதங்கள் ஏன் ஏற்படும் அப்படின்னா இந்த நாலாம் இடத்து ராகு உங்களுக்கு தடுத்தை தடு தடை தாமதங்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி உங்களுடைய விஷயங்களை சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள்ல இருக்கும். ஏன்னா உங்கள் பையன் பிள்ளைக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமையும். சில பேர் வீடு மனை யோகம் மட்டும் இல்லாமல் கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு போவாங்க. இந்த காலகட்டத்தில் இளைய சகோதர வழியில் மூத்த சகோதர வழியில் ஒரு சில சப்போர்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். செவ்வாய் திசை காலங்களில் உங்களோட இளைய சகோதர வழியில் மூத்த சகோதர வழியில் ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க. அவங்க மூலியமாக சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு அது வரும். அதே மாதிரி லோன் செக்டார், இந்த ஹோம் லோனு இதெல்லாம் வந்து வாண்டடாக கொடுப்பாங்க இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வாங்கிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு வருட காலங்கள் ஆறாம் இடத்து ரண ரோக ரோக குருவானது உங்களுக்கு நல்லது பண்ண வரமாட்டார். ஏன்னா மறைந்த குரு அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு நோய் எதிர்ப்பு கடன் அப்படிங்கிறதெல்லாம் அதிகப்படுத்திடுவார். அதனால் இந்த காலகட்டத்தில் அதில் உஷாராக இருப்பது நல்லது. லோனை போட்டு தான் நான் வீடை கட்டுவேன், லோனை போட்டு தான் நான் ஒரு வெஹிக்கிளை வாங்குவேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதை மறந்துடுங்க. அதே மாதிரி உத்தியோகம் அப்படின்னு சொல்லும் போது நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உருவாகும். ஐடி செக்டாரில் உள்ளவங்க அந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அப்புறம் வந்து உங்களுடைய computer science of engineering informations இந்த மாதிரி எல்லாம் அந்த துறையில் அந்த துறையில் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சில பாதகமான சூழ்நிலைகள் இருந்தாலும் இந்த பெரிய ஒரு மாற்றங்கள் வளர்ச்சி இருந்தால் கூட சில பொறாமைத்தனத்தினால உள்ள போட்டிகள்னால் சில விஷயங்களில் நீங்கள் இழக்க நேரிடலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது, ரகசிய விஷயத்தை வெளியிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது ராகு திசை நாற்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தாறு வயசு வரைக்கும். இந்த ராகு திசை உங்களுக்கு நாலாம் இடத்து ராகுவை ஆக்டிவேட் பண்ணுவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாயார் வழியில் சொத்துக்கள், அவங்கள தாயார் வழியில் உள்ள விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் மறந்து கொஞ்சம் நாளைக்கு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். ஏன்னா இந்த ராகு உங்களுக்கு முழுமையான நன்மையை கொடுப்பார் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஒரு துன்பத்தையே கொடுப்பார்.
சில பேருக்கு இருக்கிற இடத்த பொறுத்து ராகுவானவர் பலன் கொடுப்பார். சில பேர் எட்டாம் இடத்து ராகு, அதே மாதிரி ஆறாம் இடத்து ராகு, பன்னெண்டாம் இடத்து ராகு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா மறைவிடத்துல ராகு இருக்கிறது ஒரு சில யோகத்தை கொடுத்தாலும் ஒரு சில பிரச்சனைகளை பயங்கரமாக கொடுத்துரும். எட்டாம் இடத்து ராகுலாம் பிரிவு, துக்கம், துயரம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகப்படுத்தி விட்டுரும். அதே மாதிரி ஆறாம் இடத்து ராகு உங்களுக்கு இப்போ நோய், எதிரி, கடன் இருக்கிற இடத்துல குரு வந்து அப்படி பண்ணுற விஷயத்த அது இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த ராகு திசை அப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணும். அதே மாதிரி மூணாம் இடத்து ராகுவும் அவருக்கு பிடிக்காத ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ராகு வந்தது அப்படின்னா இருக்கிற ஆதிபத்தியத்தை பொறுத்தே அது பலனை கொடுக்கும். காரகத்துவம், ஆதிபத்தியம், நட்சத்திரம், என்ன நட்சத்திர காலில் ஊனி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மெயினாக எல்லாத்தையும் பார்க்கணும். அப்போ இந்த ராகு திசை கெடுதலை பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் நாலாம் இடத்து ராகு கெடுதலை தான் பண்ணுவார். இந்த மாற்று பாலினத்தருடன் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆணாக இருக்கும் போது பெண்ணோ, பெண்ணாக இருக்கும் போது ஆணோ, இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. முதல்ல எல்லா விஷயமும் சந்தோஷமாக தான் ஆரம்பிக்கும், இன்பகரமான ஒரு விஷயமாக கண்டிப்பாக ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கப்புறம் லாஸ்டில் அதை ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு கஷ்டப்படுத்து. ராகு பிரம்மாண்டத்தை காமிச்சு ஏமாத்துவார். அதனால் இந்த ராகு திசை அப்போ மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், அதே மாதிரி யாரை மிக பெருசாக நம்பியிருக்கீங்க இல்லை அப்படின்னா பெண்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும் போது இது வந்து பெரிய கவலைங்களும் கஷ்டங்களையும் கொஞ்சம் போய் முடிஞ்சிடும். சில பேர் இப்போ ரொம்ப நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் அதை விட்டுரும். இந்த ராகு திசையை நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டெப் எடுக்காமல் இருந்தீங்கனாலே அது உங்களுக்கு ஒன்றுமே செய்யாமல் இந்த ராகு திசையிலேருந்து பிரச்சனைகளை நீங்கள் கொண்டு வந்துடலாம். இந்த ராகு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த திசை வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது குரு திசை அறுபத்தாறு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு இருக்கும். இந்த குரு திசை உங்களுக்கு நன்மை பண்ணுமானா உங்கள் ராசி அதிபதி திசை இப்போ ஆறாம் இடத்துக்கு குரு வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கே வேலை செய்யும். அதனால் நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கொடுத்து கொடுமைப்படுத்தும். அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கிறது, எதிரிகள் சூ விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, அதே மாதிரி போட்டி, பொறாமைகள், மாந்திரிகம், சூழ்ச்சி இப்படிங்கிற ப ப பணிகளில் நம்ம விழக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால எதையுமே ஒரு ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செயல்படுங்க. இந்த குருவானவர் மற்ற நேரத்தில் நல்லது பண்ணுவாரா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவார். ஆனால் அவர் பார்க்கிற இடம், அந்த தொழில் அப்படிங்கிறது மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். தொழில் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகாமல் இருக்கிறது, அவங்களுக்குலாம் உங்கள் பையன் பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணுவீங்க, உங்கள் மகன் மகளுக்கு பண்ணுவீங்க திருமணம். அதே மாதிரி உங்களுடைய பேரம்பேத்திங்களுக்கு வந்து ஒரு நல்ல காரியங்கள் பண்ணுவீங்க. நிறைய பேர் தொட்டிலில் போடுறது, காது குத்து விழா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதே மாதிரி தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் குதூகலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. உங்கள் வாக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் மற்றவங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும். அதனால் உங்கள் பேச்சை கேட்பாங்க. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் அட்வைசபிளாக இருப்பீங்க. ஃபினான்ஷியல் பொசிஷனில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றங்களே உங்களுக்கு கொடுக்கும். இப்போ உங்களுக்கு பேச பேசாதவங்களாம் வந்து பேசுவாங்க. உங்கள் வாக்கை கேட்காதவங்களாம் இப்போ கேட்பாங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுக்கு கண்டிப்பாக கூட்டு போகும். அடுத்தது சனி திசை எண்பத்தி ரெண்டு வயசுலேருந்து நூற்றி ஒரு வயசு வரைக்கும், நான் தொண்ணூத்தொம்பது வயசு வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இந்த சனி திசை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கிற இடத்த பொறுத்தே இந்த பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் சனி திசை அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு ஆகாத திசை தான். சில பேருக்கு யோகத்தையும் கொடுக்கும். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சனி ஒரு பதினோராம் இடத்துல இருக்கிறார், இல்லை ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார், உங்களுடைய ல மகர லக்னமோ கும்ப லக்னமோ இருக்கிறாங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு அந்த லக்னத்தை பொறுத்து இந்த சனி திசை யோகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு விஷயத்துக்கும் மாறும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறும். அப்படிங்கும்போது அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னும் தெளிவாக நம்ம முடிவெடுக்க முடியும். இந்த சனி திசை பொதுவாகவே அவயோக திசையாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்த்து தான் நூறு சதவீதம் உண்மையை நம்ம தெரி வெளிப்படுத்த முடியும். ஆனால் பொதுவாகவே சனி திசை சில கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கும். சில அரசியல்வாதி பின்னணியில் இல்லை சமூக சேவை சார்ந்த பணிகளில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதுதான் விஷயம். ஆனால் இந்த சனி திசை அப்போ குடும்பம், பிரச்சனைகள், நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறதெல்லாம் விழுவுறதுல ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக உருவாக்கிவிடும். அதனால் ரொம்ப க உன்னிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இவங்க தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்துக்காரங்க என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சிவபெருமானே ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்கள் வழிபட்டு வர்றது, வில்வத்தையும் வில்வ மரத்தில் உள்ள வில்வ மா மாலையை பொறுத்து சிவபெருமானுக்கு நீங்கள் சாற்றி வருவது, அதே மாதிரி நல்லெண்ணெய் கொடுத்து வருவது, வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு சிவபெருமானை வழிபட்டு எண்ணெய் தானம் பண்ணீங்க அப்படின்னா, அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தையும் எண்ணெய் தானம் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. இந்த சிவபெருமான் உங்களுக்கு எல்லா இடர்பாடுகளும் பிரச்சனைகளிலிருந்தும் உங்கள் குலதெய்வம் எல்லா பிரச்சனைகள் இடர்பாடுகளிலிருந்தும் உங்களுக்கு அழைத்து கொண்டு முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்ற எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.